எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Dharsha's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் தலைக்கறி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம மசாலாஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். இப்போ இந்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க கறியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ. அதுக்கு என்னென்ன மசாலாஸ் தேவைன்னு பார்த்துடலாம். ஒரு பத்து வரமிளகா காரத்துக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி, முழு மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு ஏலக்காய். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க வரமிளகாவை சேர்த்தி இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வத்தல் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லி அதையும் சேர்த்திட்டு இதையும் நம்ம நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மல்லியும் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திட்டு எடுத்து வச்சுருக்க சீரகம், சோம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்தி இதையும் ஒரு டைம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலர் ரொம்ப சேஞ்ச் ஆக வேண்டாம், லைட்டாக வறுத்து எடுத்தாலே போதும். இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை எல்லாமே சேர்த்தி நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடர், சீரகம், சோம்பு எல்லாம் சேர்த்திட்டு அப்புறம் வத்தல் அதையும் சேர்த்தி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சதுக்கப்புறமா இதில் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது கூட ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஆறு கிராம்பு அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்திட்டு இதில் ஒரு அரை கிலோ அளவு சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயத்தை சேர்த்துனதுக்கப்புறமா இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளியும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு கிலோ தலைக்கறியை உள்ளே சேர்த்திக்கலாம்.
சேர்த்திட்டு இதை ஒரு டைம் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம் வெங்காயம் தக்காளி கூட. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை இது உள்ள சேர்க்கணும். மசாலா சேர்த்திட்டு இதில் ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி இந்த மிக்சி கப்பில் இருக்கிறத அப்படியே இதில் சேர்த்திக்கலாம். அரை மூடி தேங்காவை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கு. இப்போ இதையும் நம்ம குழம்புக்குள்ளே சேர்த்திக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்கறதுனால குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் திக்காகவும் இருக்கும். இப்போ தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் அளவு தண்ணி அதையும் சேர்த்திக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையும் ஒரு டைம் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ இதை ஒரு டைம் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் நம்ம ஒரு ஆறு விசில் விடணும். இப்போ விசில் போயிடுச்சு. இங்கே பாருங்கள், நம்ம குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு டைம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம இந்த குழம்ப தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு தாளிக்கிற கரண்டியில் நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை இலை, கொஞ்சம் சின்ன வெங்காயம், இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தாளிச்சதை எடுத்து நம்ம அந்த குழம்புல சேர்த்திடலாம். கடைசியாக தாளிக்கிறதுனால குழம்பு ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்மளோட சுவையான தலைக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.